அனைவருக்கும் வணக்கம். இதை பாருங்க, டாஸ்மார்க் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு இழிவுபடுத்தி விட்டது அப்படின்னு சொல்லி நீதிபதி தமிழ்நாடு அரசு கண்டனம் தெரிவிக்கிறாரு. அடுத்து இதை பாருங்க, குறைஞ்சபட்ச நேர்மையாக நீதிமன்றத்திலேயாவது தமிழ்நாடு அரசு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீதி அரசு வந்து தமிழ்நாடு அரசு கண்டனம் தெரிவிக்கிறாரு. அடுத்து இதை பாருங்க, சில அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்க வழக்கை உச்ச நீதிமன்றம் இங்கே வந்து கொண்டு போறீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. எதனால கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, ஒரே நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு நடக்குது, உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு நடக்குது. இந்த மாதிரி டாஸ்மார்க் துறையில் ஊழல் நடந்துக்குது அமலாக்கத்துறை சொல்கிறாங்க, அது வந்து சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ப்ளஸ் வந்து அதே தேதியில் 23/4/2025 விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதியரசர் சென்னையில் வந்து அந்த வழக்கை விசாரிக்க வந்து டைம் கொடுத்துருக்காரு, 3 மணிக்கு கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு ஸ்டே ஆர்டர் வாங்க அங்கே டெல்லியிலேயும் வந்து முயற்சிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு இதில் கண்டிப்பாக ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா SM Subramani plus வந்து கே ராஜசேகர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறைக்கு வந்து ஸ்வீப் வந்து கொடுத்துட்றாங்க. தமிழ்நாடு அரசு ஸ்டே கேட்குது, ஸ்டேலாம் கொடுக்க முடியாது, அமலாக்கத்துறை நீங்கள் வந்து விசாரிங்க, இதில் வந்து வேறு என்னென்ன உங்களால் தகவலை திரட்ட முடியுமோ அதை வந்து செய்யுங்க, டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அந்த தீர்ப்புக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து ரைடு வந்து நடத்திருக்கு. அதில் விசாகன் அப்படிங்கிறவர் அவர் டாஸ்மார்க்குடைய ஒரு தலைமை அதிகாரியாக இருக்கார். அவருடைய வீட்டில் ஒரு ரைடு நடக்குது. இதில் எதனால இந்த வீடியோ நம்ம போகிறோம் அப்படின்னா, உதயநிதி இதில் சம்மந்தப்பட்டிருக்காரோ, உதயநிதியோட ஒரு நெருங்கிய உறவினர் உள்ளவரார், அவர் பேர் aakash baskaran. இந்த aakash baskaran யார்? ஏன் aakash baskaran வீட்டில் அமலாக்கத்துறை எதுக்கு ரைடு போடுறாங்க? டாஸ்மார்க் துறையில் டாஸ்மார்க் சம்மந்தப்பட்ட ஊழல் சம்மந்தமாக ரைடு பண்ணுற ஒரு டீமு. அந்த டீம் எப்படி போய் வந்து இப்போ விசாகன் வீட்டில் ரைடு பண்ணுறாங்கன்னா, அவர் டாஸ்மாக் தலைமை அதிகாரி இருக்குது. aakash baskaran வீட்டில் போய் ரைடு பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அந்த அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இந்த ஊழலுக்கு? ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு. 1000 கோடிங்கிறது அவங்க அமலாக்கத்துறை சொன்ன அமௌண்ட், ஆனால் அது இல்லாமல் பல கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதா வந்து ஃபேக்ட்டு. அப்போ அவர் aakash baskaran வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் வந்து சோதனை நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இதை எடுத்து aakash baskaran யாருன்னு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து தலை சுற்றுது. அங்கே தான் udhayanidhi stalin அவர்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு கருணாநிதியோட கொள்ளு பேத்தியோட கணவர் அப்படிங்கிற உண்மையெல்லாம் வந்து வெளியே வருது. முதல்ல கருணாநிதியோட முதல் மனைவி வந்து பத்மாவதி, பத்மாவுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கா முத்து அப்படிங்கிற நபர். அவருக்கு வந்து தேன்மொழி அப்படிங்கிற ஒரு மகள். அந்த தேன்மொழியை வந்து பார்த்தீங்கன்னா கடலூரை சேர்ந்த தொழிலதிபர் CK ரங்கநாதனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவர் CK Ranganathan வந்து பார்த்தீங்கன்னா கெவின் கேர் அப்படின்னு சொல்லி, இப்போ எப்படி வந்து நம்மளை பிரிட்டிஷ்காரன் வந்து ஆட்சி செய்யலைன்னா கூட அவன் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தால் சோப்பெல்லாம் வந்து அது யூனிவர்சல் அப்படின்னு சொல்லி அவன் தான் தயாரிப்பான். அதே மாதிரி ஃபேர் அண்ட் லவ்லி அது வந்து ஃபேர் அவர் அப்படிங்கிற ஒரு சில ப்ராடக்ட்லாம் அவன் தயாரிப்பான் இல்லையா? அதுக்கு போட்டியாக வந்து கெவின் கேர் அப்படின்னு சொல்லி சிக்ஸ் ஷாம்பு, மீரா ஷாம்பெல்லாம் வந்து ஒரு ரூபா பாக்கெட்டில் வைக்க முடியாது. அந்த கெவின் கேர் நிறுவனம் இருக்குல்ல, அதோட ஒரு முதலாளிக்கு தான் தேன்மொழியை மூக்கா முத்துவோட மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ட்விஸ்ட் வந்து வருது. அடுத்து இந்த தேன்மொழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழி சி.கே. ரங்கநாதன் அவர்களுக்கு 2 மகள் ஒரு மயன். அந்த மயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்க. இதில் ஒரு பெண்ணு பேர் வந்து தாரணி அப்படிங்கிறவங்க. அந்த தாரணிக்கு இந்த ஆகாஷ் பாஸ்கரனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் இந்த aakash baskaran யார் அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் PRR சொர்ண மாளிகை அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வச்சுருக்கார் பாஸ்கர், அந்த நிறுவனம் இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீ வேலவன் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற நிறுவனத்தை வச்சு நடத்துகிறார் பாஸ்கர். அப்போது அவர் சாதாரணமாக ஒரு சொர்ண மாளிகை, சாதாரணமாக இல்லை, ஓரளவுக்கு ஒரு பணக்காரங்க தான், PRR அப்படின்னு சொல்லி சொர்ண மாளிகை நாக்கடை வச்சுருக்காரு. இப்போ அவருடைய மகனான இந்த இவருக்கு எப்படி வருது ஆகாஷுங்கன்னா, நம்ம சினிமாவில் ஏதாவது சாதிக்கணும், நம்ம டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அப்பாட்ட காசை வாங்கிட்டு சென்னைக்கு வந்து வர்றாப்புல. சென்னைக்கு வர்ற இடத்துல வந்து அவர் பல இடத்துல வந்து அசிஸ்டன்ட் டேரக்டாக வந்து இருக்கிறாப்புல. இதே தொடர்ந்து 2021 இவர் தங்கியிருந்த இடத்துல கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில், தேர்தல் நேரத்தில் 5 கோடி ரூபா பிடிக்கிறாங்க. யார் பிடிக்கிறாங்க அப்படின்னா இடி வந்து பிடிக்கிறாங்க. இப்போ அந்த புகார் இவர் மேலே இருக்குது. இப்படி வந்து அவர் சென்னைக்கு வராரு, இப்படி ஒரு 5 கோடி ரூபா வந்து அமலாக்கத்துறை பிடிக்கிறாங்க. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு நபராக, திருட்டு நபராக இருக்காருன்னு வைங்களேன். இப்போ அதை தொடர்ந்து வந்து இவருக்கு வந்து கல்யாணம் எங்கே நடக்குது அப்படின்னா கருணாநிதியோட தாரணி, அந்த தேன்மொழியோட இப்படி இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்கில் வந்து இவர் கல்யாணம் ஆயிடுது. இப்போ கல்யாணம் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா உதயநிதி டைரக்ட் லிங்கில் வந்து வர்றாரு. ஒரு சும்மா சென்னைக்கு வந்து சினிமா நடிக்கலாம், சான்ஸ் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வந்தவர் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிவகார்த்திகேயனை வச்சு 200 கோடிங்க, எவ்வளோ 200 கோடிக்கு வந்து படம் எடுக்கிறாரு பராசக்தி. அதான் வந்து அச்சம் என்பது மடமேடா, அஞ்சாவது திராவிட உடமேடா அப்படின்னு சொல்லி பராசக்தி படம் வந்து கண்டிப்பாக நம்ம தோல்வி படமாக ஆக்குவோன்னு வைங்களேன், அது வேறு விஷயம். அந்த தோல்வி படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாரு. யார் இந்த ஆகாஷ், யார் விடியல் பிக்சர்ஸ், டான் பிக்சர்ஸ், அதான் விடியல்னு பேர் வச்சுருக்காங்க. அப்போது அந்த டான் பிக்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, 200 கோடி ரூபா பராசக்தி இட்லி கடை, அதே மாதிரி எஸ்டிஆர் அவருடைய 49வது படம். அப்போ இப்படி படங்களை வந்து இயக்குறாரு. இவர் காசு எங்கே வந்துச்சு அப்படிங்கிற இங்கே ஒரு கேள்வி. இப்போ என்னென்னா இந்த ஆகாஷ் இருக்கார் இல்லையா, இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கம் யார் இருக்கா அப்படின்னா நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இவர் ரொம்ப நெருக்கம். ஏன் அப்படின்னா தங்கச்சி தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ கருணாநிதி அவர்களுக்கு 3 மனைவி, இப்போ அப்படி பார்க்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பாட்டி இருக்காங்க. அப்படி 3 பாட்டியில் முதல் பாட்டியோட மகனோட மகளோட அப்புறம் திருப்பி வந்து பார்த்திங்கன்னா மகள் அப்படிங்கிற வகையில் வந்து udhayanidhi stalin அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சியை தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு இந்த நம்ம aakash baskaran. அதனால ரொம்ப நெருக்கம் ஏற்படுது. அப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா படத்துறையில் இங்கே சம்பாதிக்கிறாங்க இல்லையா இல்லீகலாக, அதாவது டாஸ்மார்க் என்ன மாதிரியான ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை சொல்கிறாங்க அப்படின்னா டெண்டர் விடுறாங்க இல்லையா, அந்த லாரிகள் வந்து டிரான்ஸ்போர்ட் டெண்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார் லைசன்ஸில் வந்து நிறையா கொள்ளையடிச்சிருக்காங்க. அப்படி இதை பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Indians order few favourite distilleries மட்டும்தான் இவங்க ஆர்டரே கொடுக்கறது. அதாவது அக்காடு, எஸ்என்ஜே, கால்ஸு.
அது பீர் ஃபேக்ட்ரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்ஜே கூலிங் பீர் கிடையுமா, நம்ம எஸ்என்ஜே வாங்க udhayanidhi stalin பனியனோடு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பிடிக்கிறது, ஒரு பாட்டிலுக்கு 10 to 30 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் இந்த இது வேலை பார்க்குறாங்களே டாஸ்மார்க்கில், அவங்கள டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுலையும் ஊழல், இந்த மாதிரி ஊழல். அது மட்டும் இல்லாமல் இந்த டிரான்ஸ்போர்ட்டில் மட்டுமே 100 கோடி ஊழல். இந்த கம்பெனிகள் மூலமாகவே டைரெக்டாக வந்து கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து பை பண்ணி அதை கொண்டு போய் அப்படியே டாஸ்மார்க்கில் கடையில் வச்சு விற்காம இங்கே கம்பெனிலேருந்து டேரெக்டாக டாஸ்மார்க் போகுது. அம்மா இங்கே வந்து அந்த துறை இருக்கு இல்லையா, டாஸ்மார்க் வந்து அந்த அதிகாரிகள் வந்து ஃபஸ்ட்டு ஆலையிலேருந்து வாங்கி அதுக்கப்புறம் தான் இங்கே போனோம். டேரெக்டாக கம்பெனியில் அந்த டாஸ்மார்க் ஆலையிலேருந்து, அதாவது இந்த பீர் ஃபேக்ட்ரி அந்த மாதிரி ஃபேக்ட்ரியிலேருந்து நேராக டாஸ்மார்க் போய் அங்கே வந்து பல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இப்போ டாஸ்மார்க்குடைய குற்றச்சாட்டு. அதில் பல கோடிகள் வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ அந்த பணங்கள் தான் இங்கே போயிருக்குமோ? ஏன்னா அவங்களுக்கு லீடு கிடைக்காம வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து போக மாட்டாங்க. இந்த டாஸ்மார்க் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அது சோதனை பண்ணும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆகாஷ் பாஸ்கரை பிடிக்கிறாங்க அப்படின்னா இங்கே நடந்த ஊழல், டாஸ்மார்க் நடந்த ஊழலில் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தில் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஆகாஷ் பாஸ்கருக்கும் போயிருக்குமா? ஏன்னா சாதாரண ஒரு பேக்ரவுண்டில் வந்து வர்றாரு, ஒரு அவரால் 600 கோடிக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. எப்படி இப்போ கெவின் கேர் அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனம் அவருடைய மருமகனாக மாறுறாரு, கருணாநிதிக்குள்ளே வர்றாரு, வந்த உடனே இவ்வளோ பணக்காராரு. அப்போ அந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பொறுத்து தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துருவி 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 கேஸ் வந்து நடந்துருக்கு. இதில் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், இதில் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து சிறை செல்வார் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி டெல்லியோட முதலமைச்சர் வந்து வெறும் 2000 கோடி தான் அங்கே கலால் வரி வந்து ஏய்ப்பு, கலால் வரி ப்ளஸ் வந்து விற்பனை வரி 2 வரி தான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பீருக்கு வந்து 5 ரூபா வரி அப்படின்னா பெட்ரோலுக்கு வந்து 20 ரூபா வைப்பாங்க. அது தெரியும், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கூத்து நடக்கும். பீருக்கு வந்து குறைஞ்ச வரியாக இருக்கும், அந்த வரியை வந்து ஏமாற்றுவாங்க, அது வேறு விஷயம்னு வைங்களேன். குறைஞ்ச வரி இப்போது அதுல எல்லாம் வந்து ஏமாற்றம் நடந்திருக்கு. அதில் சம்மந்தப்பட்டிருக்காரோ, அதில் வந்து aakash baskaran போய் ரெய்டு பண்ணியிருக்கிறாங்க, அதில் பல ஆதாரங்கள் வந்து சிக்கியிருக்கு. அதே மாதிரி விசாகன் இருக்கார் இல்லையா அதிகாரி, அவர் வீட்லேயும் போகும்போது அவர் வீட்லேயும் பல ஆதாரங்களும் சிக்கியிருக்கு. அவர் வந்து ஆதாரத்தையெல்லாம் கிழிச்சு போட்டிருக்காப்புல ரோட்டில். அதை எடுத்து அந்த அதிகாரிகள் பார்த்துட்டு, ஆஹா அதிகாரி நீ தானே சேர்ந்து தானே ஊழல் பண்ணியிருக்க. ஏன்னா அதிகாரிக்கு தெரியாமல் அது வந்து நடக்காதுல்ல. என்ன தான் செந்தில் பாலாஜி டாஸ்மாக் துறை அமைச்சராக இருந்தால் கூட செந்தில் பாலாஜி வந்து எவ்வளோ நாள் தாண்டா சிறைக்கு போவார், பாவம். அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 700-800 நாள் சிறையில் இருந்துட்டார். அவருக்கும் பெயிலே கிடைக்காம பாவம் அல்லாடிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலமையில் இப்படி ஒரு ரைடு வந்து திருப்பியும் அதில் வந்து மாட்டி திருப்பியும் இந்த aakash baskaran யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டு பல உண்மைகள் வெளியே வருது. இதில் வந்து செந்தில் பாலாஜி இருக்கார்ல, அவர் மேலே இந்த மாதிரி வழக்கு, அதுக்கப்புறம் துரைமுருகன் மேலே வந்து சொத்து குவிப்பு வழக்கு, பொன்முடி மேலே சொத்து குவிப்பு வழக்கு, மொத்தத்தில் தமிழ்நாடை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரே கட்சி எது அப்படின்னா திமுக கட்சி தான். ஒரு அரசியல் கட்சியை டாஸ்மாக்கை நடத்துது அப்படின்னா டாஸ்மார்க் மட்டும் இல்லை, டாஸ்மார்க் ஆலைகளை நடத்துது. அந்த ஆலைகள் மூலம் பெரும் வகையை வந்து ஏமாற்றி கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னா அது திமுக கட்சியாக தான் இருக்கும். எஸ்என்ஜே அப்படிங்கிற ஒரு நம்ம கூலிங் பீர் கம்பெனி வச்சுருக்கார் இல்லையா, அது உதயநிதியோட ஒரு ஆசான கம்பெனி, முதலமைச்சர் துணை முதலமைச்சரோட கம்பெனி. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா ஆகாஷ் பாஸ்கர் அப்படிங்கிறது இப்படி வந்து இப்படி போகுது, அதிலே உதயநிதி சிக்குவார். அதே மாதிரி இந்த அக்காடு வந்து பார்த்திங்கன்னா பீரு அந்த என்னென்னமோ பொருள் வரும் இல்லையா, ஓக்காவா அரை லிட்டருன்னு வரும், அந்த ஓக்காவெல்லாம் வச்சுருக்காரு நம்ம ஜெயத்ரட்சகன். இந்த திமுக ஆட்சியை ஒழிச்சாதான் மது குடிச்சு பல பேர் சாகுறான். இதில் உங்களுக்கு தெரியும், கலால் வரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை வரி மட்டும்தான் இந்த டாஸ்மார்க்கில். இப்போ மற்ற பெட்ரோலாக எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாடு அரசு வரி போடுவாங்க, மத்திய அரசு ரெண்டு பேர் சேர்ந்து வரி போடுவாங்க. அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே வந்து மத்திய அரசு ஒரு வரி போடும், மாநில அரசு வரி போடும். ஆனால் இந்த டாஸ்மாக் துறையில் மட்டும் எல்லா வரியுமே நம்மளுக்கு தான். நம்மளுக்கே வந்து 45,000 கோடி வந்துச்சு அப்படின்னா அதில் நம்மளுக்கே அந்த வரி வரும். அந்த வரியை வச்சுட்டு நம்ம என்னென்னமோ பண்ணலாம், அதை நல்ல திட்டங்களுக்கு கூட செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி 1000 ரூபா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இங்கிட்டு மக்களை வந்து கொள்ளையடித்து அதில் கொள்ளையடித்து என்னென்னமோ பண்ணிருக்காங்க அப்படிங்கிற பல உண்மைகள் வெளியே வருது. இதில் அமலாக்கத்துறைக்கு வந்து ஹேட்ஸ்ஆப். அந்த நீதிபதி கேட்டார் இல்லையா, குறைஞ்சபட்ச நேர்மையாக இருங்க, அந்த கேள்வி இருக்குல்ல, அதுதான் அந்த திமுகவுடைய 2026 ஆட்சியிலிருந்து இறக்கிறதுக்கு முதல் மணி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.